விட மாட்டார், நித்தமும் காத்து
நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார்.
நித்தமும் காத்து
நடத்திடுவார்.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு. ஏன் கலங்குற?
கலங்கி தவிக்காதே,
உன்னை அழைச்சவர் கைவிட்டுருவாரோ?
அவரே உன்னை ஆதரிப்பார்.
அதிசயம் செய்வார். சொல்லுங்க, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே.
அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
சொல்லுங்க, நம்மை காக்கும் தேவனவர் நமது நிழலாய்.
இருக்கின்றவர்.
ஏன் பயப்படுற?
நம்மை காக்கும் தேவனவர்
ஏன் கலங்குற? நமது நிழலாய்
இருக்கின்றவர்.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு. சொல்லுங்க, கலங்கி தவிக்காதே, அவரே
உன்னை ஆதரிப்பார்,
அதிசயம் செய்வார். மறுபடியும் சொல்லுங்க, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு. மகளே கலங்கி தவிக்காதே,
அவரே உன்னை ஆதரிப்பார்,
ஆ மகளே அதிசயம் செய்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை
அணைத்துக் கொள்வார்.
தகப்பனும் தாயும் கைவிட்டாலும்
அவரே நம்மை அணைத்துக் கொள்வார்.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு.
கலங்கி தவிக்காதே, உன்னை ஆதரிப்பார்.
அவரே சொல்லுங்க, அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு. எதை குறிச்சு கலங்குற?
கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார்.
சொல்லுங்க, உனக்கு ஒரு வாழ்க்கையை தருவார்.
அதிசயம் செய்வார்.
கர்த்தர் நம் சார்பில், கர்த்தர் நம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராய்
நிற்பவன் யார்?
நம்புறியா?
கர்த்தர் நம் சார்பில் போது
உன் கூட ஆண்டவர் இருக்கிறார். உனக்கு விரோதமா மந்திரம் பலிக்காது. உனக்கு விரோதமா யாரும் எழும்ப முடியாது. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு. உண்மையாய்
கலங்கி தவிக்காதே,
கரந்தடி
உன்னை ஆதரிப்பார், அதிசயம்
உன் வியாதி உன்னை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். மகளே, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, நீ கலங்கி தவிக்காதே.
பாரத்தை கலங்கி தவிக்காதே, அவர் உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
ஆமென். வாழ்வை கர்த்தருக்கு, வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம்.
வாய்க்க செய்வார்.
சொல்லுங்க,
வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம்,
அவரே எல்லாம்.
வாய்க்க செய்வார்.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு.
கர்த்தர் பாரத்தை வைத்து கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
ஆமென். ஷகபரதரா. ஏன் கலங்குகிறாய்? ஆமென். என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், இதய விருப்பம் நிறைவேற்றுவார்.
என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம்,
இதய விருப்பம்
நிறைவேற்றுவார்.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு.
கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
ஆமென். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவு உண்டு மகளே. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு.
கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார்,
எல்லாரும் மறந்தாலும், எல்லாரும் கைவிட்டாலும், யார் உன்னை விசாரிக்காம போனாலும், ஆண்டவர் நான் உன்னை விசாரிக்கிற தேவன் அல்லவா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு.
கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
ஹல்லேலூயா. ஆமென். அழைத்தவரே, வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம்.
வாய்க்க செய்வார்.
ஒப்பு கொடு, ஒப்பு கொடு.
வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தோம்,
அவரை எல்லாம்
வாய்க்க செய்வார்.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு.
கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம்
ஆமென். எல்லாம் மாறப்போகுது. நல்லா துதிக்க ஆரம்பி. கர்த்தர் மேல, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு. பழைய பழையதை நினைக்காத, கடந்ததை நினைக்காத, நினைக்காத.
தவிக்காதே, அவரே ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
கர்த்தர் புது பலத்தை தருகிறவர். ஹல்லேலூயா. சொல்லு சொல்லு. கடந்ததை நினைத்து கலங்காதே.
கடந்ததை மறந்துவிடு, கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு.
என் மகனே, என் மகளே, எல்லாம் நடந்துச்சு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவா. இன்றே நீ காண்பா, அதை இன்றே நீ காண்பா.
அதை இன்றே நீ காண்பாய்.
கலங்காதே மகளே,
கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே,
இயேசுவின் நாமத்தினால உன் பாரத்தை எல்லாம் கர்த்தர் எடுக்கிறார். நீ ஆராதிக்கிற இயேசு கைவிட மாட்டார்.
நம் இயேசு கைவிட மாட்டார்.
ஜீசஸ் ரகபா ஷதரபானியா திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட கர்த்தர் விட்டுட்டார் நினைக்கிறியா?
ஒரு நாளும் விட மாட்டார்.
ஆமென்.
தானிக்கு
மேலாக சோதிக்கப்பட
ஒரு நாளும் விட மாட்டார்.
ஓ தாங்கிட பலன் தருவா, தப்பி செல்ல வழி செய்வா. ஓலியா ஹபானியா திராக்கராபா. இதோ தடையை உடைக்கிறேன், உன் கரத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ தப்பி செல்ல வழி செய்வா, நீ தப்பி செல்ல வழி செய்வா. கலங்காதே மகளே.
கலங்காதே மகளே,
இதோ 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 கிருபை இறங்கட்டும், கிருபை இறங்கட்டும், கிருபை இறங்கட்டும்.
மகனே, கலங்காதே மகளே,
நம்மேசு கைவிட மாட்டார்.
இயேசு
வல்லமை இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக. கைவிட மாட்டார் மகளே, கைவிடவே மாட்டார்.
இயேசு கைவிட
அவர் உன்னை விட்டு விலகவே மாட்டார். நம்மேசு சூழ்நிலை எதிரா இருக்கலாம், போராட்டங்கள் எதிரா இருக்கலாம், பிசாசு உனக்கு எதிரா வரலாம்.
கைவிட மாட்டார். இயேசு
ஆனா அழைத்தவரோ உண்மையுள்ளவர் மகளே. உன்னை கரத்தை பிடித்தவரோ உண்மையுள்ளவர் மகனே. உன்னை அழைத்த கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை கைவிடவே மாட்டேன். நான் மோசையோடு இருந்தது போல, நான் யோசுவாவோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன். ரபா ஷத ரபான் யா திரபான் யா திரா திரபான் யா திரா கரபான் யா திரா. மகிமை மகிமை மகிமை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தர் பேச ஆரம்பிக்கிறார், உன்னோடு இடைப்படுகிறார். மகனே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. ஹல்லேலூயா. எல்லாம் நல்ல துதி வாயை திறந்து ஆமென். கர்த்தருடைய மகிமை பெரிதா இருக்கட்டும், கர்த்தருடைய மகிமை பெரிதா இருக்கட்டும். நீ வெட்கப்பட்டு போவதில்லை, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. எஸ் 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 குளோரி. இம்மட்டும் நடத்தினவர் இனிமேல நடத்துவார்.
இயேசு கைவிட
ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஆமென். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன்,
கண்மணி போல் உன்னை காப்பேன்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஆமென். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
என்றும் கைவிடுவதில்லை.
ஆமென். பயப்படாதே நீ மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. பயப்படாதே
நீ மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே.
சொல்லுங்க. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன்.
செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஆமென். எல்லாம் உற்சாகமா கரங்களை தட்டி நல்லா முழு பலத்தோடு.
உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஹல்லேலூயா. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பே. நான் உன்னை காண்கின்ற தேவன்,
கண்மணி போல் உன்னை காப்பேன்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
என்றும் கைவிடுவதில்லை.
ஆமென். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஹல்லேலூயா. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே
மனமே, நான் உன்னுடன் பயமே.
பிரியமான வழி அது. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன்.
உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன்.
சொல்லுங்க. அற்புதங்கள் நான் செய்திடுவேன்,
அற்புதங்கள் நான் செய்திடுவேன்.
உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன்.
உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன்.
எல்லாம் கைத்தட்டி சொல்லுங்க. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
நான் உன்னை விட்டு கைவிடுவதில்லை.
ஹல்லேலூயா.
உன்னை விட்டு விலகுவதில்லை.
உன்னை ஆண்டவர் நேசிக்கிறார் மகனே, மகளே.
கைவிடுவதில்லை.
ஹல்லேலூயா. நான் உன்னை காண்கின்ற தேவன்.
கண்மணி போல் உன்னை காப்பேன்.
சொல்லுங்க. நான் உன்னை காண்கின்ற தேவன்,
கண்மணி போல் உன்னை காப்பேன்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஹல்லேலூயா.
விட்டு விலகுவதில்லை.
வாயை திற, வாயை திற.
கைவிடுவதில்லை.
உன் வியாதியில கைவிடவே மாட்டார் மகனே. நான் உன்னை விட்டு விலகுவதில்லைன்னு சொன்னவர், நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என்று சொன்னவர், உன்னை நிச்சயமாகவே உன்னை தூக்கி எடுக்க அவர் வல்லமை உள்ளவர்.
ஆவியில் உண்மையை ஜெபித்திடுவாய். ஆவியில் உண்மையை ஜெபித்திடுவாய்.
தினம் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பாய்.
தினம் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பாய்.
ஆவியில் ஆவியில் உண்மையா ஜெபித்திடுவாய்.
ஆவியில் உண்மையை ஜெபித்திடுவாய்.
தினம் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பாய்.
தினம் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பாய்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் உன்னை காண்கின்ற தேவன்.
கண்மணி போல் உன்னை காப்பேன்.
கர்த்தருடைய வல்லமை இறங்க போகுது.
காண்கின்ற தேவன் கண்மணி போல்
ஆண்டவர் உன்னை விடுதலையாக்க போறார். இந்த நேரத்துல உன் ஆவியை உண்மையா விட்டு கொடு மகனே. நீ படுகிற உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்தேன். நீ படுகிற உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். நீ படுகிற வேதனை நான் பார்க்கவே பார்த்தேன். உனக்காக நான் இறங்கினேன் என்று சொன்ன ஆண்டவர் இதோ கர்த்தர் இந்த வேளையில உனக்காக இறங்குகிறார். கர்த்தர் இந்த நேரத்துல உனக்காக இறங்குகிறார். தம்முடைய வல்லமையோடு இறங்குகிறார். தம்முடைய மகிமையோடு இறங்குகிறார். உன்னை தூக்கி எடுப்பதற்காக, உன்னை தூக்கி எடுப்பதற்காகவே மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. அதோ எகிப்தில் உபத்திரவத்தை பார்த்த கர்த்தர் ஜீசஸ் ரபா ஷபா ரபான் யாத்ராபான் யாத்திரா லிகதரபான் யாத்திரா கரபான் யாத்திரா லேதரபான் யாத்திரா. உன் அங்கலாய்ப்பை நான் பார்த்தேன். நீ படுகிற வேதனையை நான் பார்த்தேன். உன் உபத்திரவத்தை நான் பார்த்தேன். எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்களின் உபத்திரவத்தை கண்ட கர்த்தர் உன் உபத்திரவத்தை கண்டு உனக்காக வல்லமையோடு இறங்குகிறார். உனக்காக மகிமையோடு இறங்குகிறார். இதோ நீ விடுதலையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். கர்த்தருடைய கரம் உன்னை தொட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கரம் உன்னை தொடுது. கர்த்தருடைய கரம் உன்னை தொடுது. இதோ உன் உபத்திரவத்திலிருந்து வெளியே வரப்போகிறாய். கர்த்தர் உன்னை விடுதலையாக்கி கொண்டிருக்கிறார். மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. ரபா ஷபா துராக்க ரபான் யாத்திரா. வல்லமை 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 இறங்கி கொண்டிருக்கிறது. வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. அந்த அடிமைத்தன ஆவிகள் உன்னை விட்டு விலகுது. அடிமைத்தன நுகங்களை கர்த்தர் முறிக்கிறார். அவன் நுகத்தை நான் முறித்து உன் கட்டுகளை நான் அறுப்பேன் என்று சொன்னவர் லுபானியா துராக்கராபானியா திடா. நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. எகிப்தின் வல்லமை கண்டு நீ பயப்படாதே. அவன் போராட்டத்தை கண்டு நீ கலங்காதே. அந்த சத்துரு வெக்கப்பட்டு போவான். உன்னையோ கர்த்தர் நிச்சயமாய் விடுவிப்பார். உன்னையோ கர்த்தர் நிச்சயமாய் விடுவிப்பார். விடுதலையாக்குற வல்லமை இந்த இடத்துல ஊட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. விடுதலையாக்குற அபிஷேகம் ஊட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. விடுதலையை கட்டர் கட்டுகளை அறுத்து உன்னை விடுதலையாக்குகிறார். லபான் யா துரா.
பேசு, வாயத்தர. வல்லமை இன்னும் மகா பெரிய வல்லமை இறங்கட்டும். மகா பெரிய வல்லமை ஊற்றப்படட்டும். வானம் திறக்கப்படுவதாக. ஜீசஸ் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளோட உபத்திரவங்கள் மாறுவதாக, கட்டுகள் அறுக்கப்படுவதாக, வேதனை நீங்குவதாக. ரபினியா கரபான சபுலியா துராபானியா திரா லேதராபானியா திரா சபுரியா திராபானியா திரா. உன் வேதனை நிச்சயமாய் மாறும். உன் வேதனை நிச்சயமாய் மாறும். கர்த்தர் உன்னை கண்டிருக்கிறார். கர்த்தர் உன்னை காண்கிற தேவனாய் உன்னை பார்த்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து உன்னை கண்டு கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து உன் வேதனை அறிந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே எல்லா உபத்திரவங்களும் மாறும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போம். கர்த்தரை ஆராதிக்க போறோம். நல்லா எழுந்து நிற்போம். ரெண்டு மூணு நிமிஷம் கர்த்தரை மனதார துதிச்சு ஆராதிங்க. அப்படியே அது எப்படி?